Viyanaவை ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு எச்சரிக்கை கொடுத்ததை வந்து இப்போ பார்க்க முடிஞ்சுது. ஸோ Viyanaவும் திவாகரும் வந்து வந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் நடக்கிற விஷயங்கள் நிறையா வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ இப்போது வந்து திவாகர் கிட்டே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனால் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலண்ணா, நிறைய சொல்லணும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து எனக்கும் தான் உங்களை நல்லா கேட்கணும்னு தோணுது. ஸோ உங்களை வெளியே அனுப்பணும்னு எனக்கு தோணுது. ஸோ என் வாய் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வந்து ஸ்ட்ராங்காகவே வந்து ஒரு வார்னிங் கொடுத்தது பார்க்க முடிஞ்சுது. நீங்கள் எல்லோரும் ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நானும் ஜாலியாக இருக்கேன். எனக்கு சீரியஸ் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஸோ ஜஸ்ட் சேயிங் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போது வந்து ஒரு வார்னிங் மாதிரி வந்து கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. அவுட் சைட் இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. ஸோ அதனாலயா அப்படிங்கிறது தெரியல. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர்மெலன் வாயை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இவங்கள வெளியே அமுச்சு இப்போது கண்டென்ட் பார்த்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி கூட வந்து தோணுது. ஏன்னா இவங்க இன்றைக்கி தான் வந்து வந்திருக்காங்க, 2 நாள் தான் ஆகுது. இன்றைக்கி தான் வாட்டர்மெலன்லாம் வந்து வந்திருக்காரு. அவர் ஒரு மணி நேரத்துலேயே வந்து ஒரு 3-4 வார்னிங் வாங்கிட்டார். ஸோ இன்னும் ஒரு 2 வாரம் வந்து இவங்க இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போது அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷனு. யூஸ்வலாக வந்து இந்த செலிப்ரேஷன் வீக் வந்து லாஸ்ட் வீக் தான் வந்து இருக்கும். பட் இந்த டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது 2 வாரத்துக்கு முன்னாடியே வைக்கிறாங்க. ஏன்னா கண்டென்ட் பெருசாக இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சிச்சு. அதனால தான் எல்லாரையும் உள்ளே விட்டுக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.